Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் தீபாவளிக்கு dress எடுத்தது, அதுக்கப்புறம் வந்துட்டு மளிகை சாமான் எல்லாம் வாங்கினது தான் வந்துட்டு வீடியோவாக கொடுத்துருக்கேன். மளிகை சாமான்லாம் ரொம்ப நிறையா வாங்கலை, சப்போஸ் இப்போதைக்கு தேவைப்படுறது மட்டும் வந்துட்டு வாங்கியிருக்கேன். வாங்க என்னென்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு குறிஞ்சி மெட்ரோ வந்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவே இல்லை. சரி ஓகே போயிட்டு அங்கேயே கூட வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். அந்த ஆயில் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அப்புறம் தீபாவளி அன்றைக்கி நம்ம பிரியாணி செய்யணுன்னா அதுக்கு வந்துட்டு அந்த துளசி பச்சை அரிசி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சீயக்காய் வேணும், நல்லெண்ணெயுமே வந்துட்டு நம்ம அன்றைக்கி தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு யூஸ் ஆகும்ல, அது எல்லாமே வாங்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அப்போ தான் வந்துட்டு இந்த இது எல்லாமே வந்துட்டு ஆஃபரில் கொடுத்துருந்தாங்க. 230, 250 இந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்துட்டு இது எல்லாமே இருந்துச்சு. இது எல்லாமே வந்துட்டு 3 3 டப்பா இருந்துச்சு. அந்த மாதிரி தான் வந்துட்டு ஃப்ளோர் க்ளீனிங், அப்புறம் வந்து டாய்லெட் க்ளீனிங், இது வந்துட்டு அப்புறம் பினாயில் வந்துட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஞாபகமாகவே எழுதி வச்சுட்டும் போயிருந்தேன்னா, அப்புறம் அங்கே வந்துட்டு ஆஃபர் தான் சொல்லிட்டு இது ரெண்டுமே சேர்த்து 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே நம்ம எடுத்துக்கலாம், நம்ம தனித்தனியாக வாங்க போனாலுமே வந்துட்டு கொஞ்சம் ரேட் அதிகமாக தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் சேர்த்து கிடைக்கிறப்ப எடுத்துக்கலாம், ரொம்ப நாள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். ஒரு வழியாக பரவாயில்ல, ஓரளவு ஆஃபர்னு சொல்லிட்டு அப்பப்போ இந்த மாதிரி வந்துட்டு லிக்விட் ஐட்டம், கொசு மருந்து எல்லாமே வந்துட்டு தருவாங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் வந்துட்டு கண்டிப்பாக தீபாவளி அன்றைக்கி சீயக்காய் வந்துட்டு தேவைப்படும் எண்ணெய் வச்சு குளிக்கிறப்ப. அப்புறம் வந்துட்டு நம்ம ஸ்வீட் செய்கிறதுக்காக வேண்டி ஆயில் வந்து 2 பாக்கெட் வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்துட்டு ரொம்ப நாள் தேடிக்கிட்டே இருந்தேன் லெமன் சால்ட்டு. அப்புறம் இன்றைக்கி ஒரு தடவை கண்ணில் படவும் சரி எடுத்துடலாம், பூஜை பாத்திரம்லாம் விளக்குறப்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். அப்புறம் நம்ம எப்பயும் போல் பெர்ஃப்யூம் வந்துட்டு ஒன்று வாங்கியிருந்தேன். ஆயில் வந்துட்டு நல்லெண்ணெய் வந்துட்டு 1/2 லிட்டர் மட்டும் வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்துட்டு 10 10 ரூபாய்க்கு ஊறுகாய் பாக்கெட் இருந்துச்சு. சரி நல்லா இருக்குது, மாங்காய் ஊறுகாவும் லெமனும் மட்டும் எடுத்திருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெண்டாவது வந்துட்டு இப்போல்லாம் ஏதாவது சாப்பிட்றப்ப இந்த மாதிரி சைடிஷ் வந்துட்டு ஊறுகாய் தொட்டுக்கிறது வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது, சுள்ளுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுனால சரி அடிக்கடி இப்போ வந்துட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் வந்துட்டு இப்போ இந்த ஒரு 4-5 நாள் லீவு இருக்கிறதுனால நூடுல்ஸ்லாம் வந்துட்டு வாங்கி வச்சோன்னா பசங்க வந்துட்டு அவங்களுக்கு ஏதாவது டக்குன்னு சூப் மாதிரி, அப்புறம் இது வந்துட்டு காரமாக இருக்கும் இந்த நூடுல்ஸ், இதுவுமே வந்துட்டு நல்லாயிருக்கும். அதனால் அந்த மாதிரி வந்துட்டு வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்துட்டு பாயாசம் செய்கிறதுக்கு யூஸ் ஆகும்ட்டு சேமியா, ஜவ்வரிசி வந்துட்டு கட்டப்பையில் அடியில் கிடப்பாங்க, அவங்களையும் வந்துட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்துட்டு கெலாக்ஸ் பெரிய டப்பா வந்துட்டு தூக்கிட்டேன். சரி வேண்டாம், அதுக்கப்புறம் ஓவராக பட்ஜெட் இழுத்துட்டு போயிடும்ன்ட்டு அப்புறம் குட்டியாக மட்டும் ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு குலோப்ஜாம் மிக்ஸ் வந்துட்டு 130 போட்டிருந்துச்சு 2 பாக்கெட்டு, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு.
அது வாங்கிக்கிட்டேன். அப்புறம் இட்லி பொடி, மிளகாத்தூள், பிரியாணி மசாலா தூள் எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு தேவைப்படும், இப்போதைக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இந்த குட்டியாக வந்துட்டு தான் shopping பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ரொம்ப வந்துட்டு நிறையா வேறு எதுவும் எடுத்துக்கல. அதுக்கப்புறம் ஜவ்வரிசியுமே வந்துட்டு ஒரே இதாக வாங்கியிருந்தேன். முந்திரி வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே பக்கத்தில் வந்துட்டு ஹோல்சேல் கடை இருக்கும், அங்கே போயிட்டு வாங்கிக்குவேன். அதனால் இன்றைக்கி அங்கே வந்துட்டு வாங்கலை, கொஞ்சம் ரேட்டெல்லாம் அதிகமாகவே இருந்ததுனால அது வந்துட்டு வாங்கலை. அப்புறம் அதிரசமுமே வந்துட்டு இனிமேல் நம்ம எங்கே அரிசி ஊற வச்சு இடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி பாக்கெட் வாங்கி சாம்பிள் பார்க்கலாம், இந்த டைம் வாங்குறது தான் ஃபஸ்ட் டைமாக, அதனால சரி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வேறு எதுவும் ஸ்வீட் செய்கிறது மாதிரி வந்துட்டு ஐடியா வந்து என்னென்ன வச்சுருக்கேன்னா, இது வந்துட்டு அரிசி 1 கிலோ துளசி பச்சை, அப்புறம் 1 கிலோ சர்க்கரை வந்துட்டு வாங்கியிருக்கேன். ஸ்வீட் வந்துட்டு என்ன செய்யலான்னா கலக்கலா வந்துட்டு செய்கிறதுக்கு வந்துட்டு யூஸ் ஆகும் சர்க்கரை. அப்புறம் வந்துட்டு குலோப்ஜாம் செஞ்சாலும் அதுக்கு சிரப்புக்கு தேவைப்படும். அதனால் வந்துட்டு சர்க்கரை 1 கிலோ வந்துட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இன்னும் பாக்கி இருக்கிறது வந்துட்டு கலக்கலா செய்யணும், அப்புறம் வந்துட்டு லட்டு செய்யணும், அதுக்கப்புறம் வந்துட்டு குலோப்ஜாம் மிக்ஸ் வாங்கியிருக்கேன்ல அது செய்யணும். அது எல்லாமே வந்துட்டு செய்கிறப்ப வந்துட்டு செஞ்சது வந்துட்டு நான் வீடியோவில் காமிக்கிறேன். அப்புறம் வந்துட்டு இந்த பக்கெட் ஒன்றே வந்துட்டு வாங்கினேன். ஏதாவது வந்துட்டு பொருட்கள் போட்டு வைக்கிறதுக்கு, இல்லைன்னா குட்டியாக வந்துட்டு இந்த சாக்ஸ் எல்லாம் துவைக்கிறப்ப வாஷிங் மிஷினில் ஒன்றா வந்துட்டு போட முடியாதுல்ல, அதனால் இந்த மாதிரி பக்கெட் வந்து ஊற வச்சுட்டு துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் dress ஐட்டத்தில் வந்துட்டு சும்மா சிம்பிளாக வந்துட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த தடவை ஒன்றும் கிராண்டாக அந்தளவுக்கு வந்துட்டு எடுக்கலை. இது வந்துட்டு வீட்டில் போட்டுக்கிறது மாதிரி நைட் பேண்ட் 2, அதுக்கப்புறம் சட்டை 1 மட்டும் எடுத்திருந்தோம். அப்புறம் டாப் மட்டும் கொஞ்சம் ரேட்டு ஓரளவு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கிறது மாதிரி இருந்துச்சா, அதனால் வந்துட்டு ஒரு 6 டாப் வந்து எடுத்துகிட்டு ஒரு பேண்ட்டு வந்து ஒன்றே ஒன்று எடுத்திருந்தோம். அப்புறம் கைலி வந்து 2 எடுத்திருந்தேன். தையல் மிஷின் இருக்கிறதுனால நம்மளே வந்துட்டு அப்புறம் வந்துட்டு தையல் வந்து தைச்சிக்கலாம். அதனால் வந்துட்டு இதோட வந்துட்டு குட்டியாக shopping தான். என்னென்ன எடுத்திருக்கேன் அந்த டாப்ஸோட கலர் டிசைன்லாம் வந்துட்டு வாங்க அப்படியே பார்க்கலாம். இது வந்துட்டு கைலியுமே 180 ரூபான்னு சொல்லிட்டு 2 கைலி வந்து எடுத்திருந்தேன். ஒரு கைலி 180 ரூபா அந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம தண்ணியில் அதை நல்லா அலசி வச்சுட்டு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கைலி வந்துட்டு நம்மளுக்கு மட மடன்னு இருக்கும்ல, அது மாதிரி. பேண்ட்டு மட்டும் இது ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து டாப்பு வந்து 6 எடுத்திருந்தேன்.
இது ரேட் எல்லாமே நான் காமிக்கிறது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இது 129 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்துச்சு. அப்புறம் அது டாப் எல்லாமே வந்துட்டு 500 ரூபாய்க்குள்ளே இருக்கிறது மாதிரி தான் நாங்கள் எடுத்திருந்தோம். இது வந்துட்டு 409 ரூபா, அப்புறம் 300 சில்லற, அப்புறம் 200 சம்திங் இந்த மாதிரி தான் வந்துட்டு சும்மா சிம்பிளாக தான் தேடி வந்து எடுத்திருந்தோம். தீபாவளி அன்னைக்கு கொஞ்சம் புதுசு போட்டது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டு யூஸ்க்கு நம்ம அடிக்கடி அதை போட்டுக்கிறது மாதிரி இருக்கும்ல, அதுக்காக வேண்டி இதை எடுத்திருந்தேன். இந்த இது வந்துட்டு நல்லா இருந்துச்சு. சால் போடாமையுமே வந்துட்டு போடுறதுக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அது வந்துட்டு எடுத்திருந்தேன். இன்னும் கிளாத் எல்லாமே வந்துட்டு நல்லா சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. இதுவுமே வந்துட்டு 280ன்னு நினைக்கிறேன். இந்த டாப்புமே வந்துட்டு கிளாத் நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க, சாஃப்டாக எந்த ஒரு இதுவுமே இல்லாமல். ஆனால் வந்துட்டு 300 சம்திங் தான் இது ரேட்டு. கீழே எந்த இதுவுமே இருக்காது, ப்ளைனாக இருக்கும். மேலே வந்துட்டு அந்த கையுமே வந்துட்டு ப்ளைனாக தான் இருக்கும். முன்பக்கம் மட்டும்தான் வந்துட்டு அந்த டிசைன் வந்துட்டு நம்மளுக்கு இருக்கும். நல்லா இருந்துச்சு. இதுவுமே வந்துட்டு சும்மா சிம்பிளாக வீட்டு யூஸ்க்கெலாம் நம்ம ரஃப் யூஸ் போட்டுக்கலாம். நல்லா இருந்துச்சு சாஃப்டாக. அம்பர்லா டாப் தான் எல்லாமே வந்துட்டு. சைடு ஓப்பன் வந்துட்டு ஒரே ஒரு டாப்பு என்னமோ மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த க்ரீன் கலர் மாதிரியே இதுவும் வந்துட்டு அந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் ரெண்டுமே வந்துட்டு ஒரே மாடல் தான். ஆனால் கலர் மட்டும் வேறு வேறு இருக்கும். நல்லா இருந்துச்சு. கிளாத் எல்லாமே நல்லா வெயிலுக்கெலாம் வந்துட்டு போட்டுக்கலாம், நல்லா சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த dress எல்லாம் வாங்கினதுக்காக எங்களுக்கு வந்துட்டு கிஃப்ட்டு வந்து இதுதான் வந்துருந்துச்சு. 4000 பக்கம் வந்துட்டு வந்துருந்துச்சு. நான் 4500 600 வந்துருந்துச்சு பில்லு. அதனால் வந்துட்டு இந்த கடாயும் வந்துட்டு ஒரு கரண்டியும் வந்துட்டு ஃப்ரீன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப வெயிட்டாலாம் இல்லை, ஓரளவு வந்துட்டு ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டு யூஸ்க்கு ஆகும். அப்பளம் பொரிக்க இந்த மாதிரி வந்துட்டு சிம்லேயே வச்சுட்டு நம்ம செய்கிற வேலைகள் ஏதாவது வந்துட்டு செஞ்சுக்கலாம். ரொம்ப வந்துட்டு அடுப்பில் வச்சு யூஸ் பண்ணுற அளவுக்கு தாக்கு பிடிக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். வெயிட்லெஸ் தான் இருக்குது அதனால்.
இந்த தடவை வந்துட்டு நம்மளுக்கு ஆயுத பூஜைக்கும் ஒரு கடாய் வந்துட்டு கிஃப்ட்டு. அப்புறம் இன்றைக்கி வந்துட்டு dress எடுத்ததுக்காக இது வர வர வந்துட்டு கடாய் வந்துட்டு சேர்ந்துக்கிட்டே இருக்குது 2-3 பக்கம். அப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு ஹோட்டலில் வந்துட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிரியாணி 2 ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பிட்ருந்தோம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.